அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் 15 மாதத்துக்கும் மேலாக நீடித்து வரும் கொடூரமான போர் முடிவுக்கு வருகின்றதா என்ற மிக பெரும் கேள்வி தற்போது எழுந்திருக்கின்றது. ஏனெனில் ஹமாஸ் இயக்கத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகிய சூழ்நிலையில் அது எப்போது அமுலுக்கு வரப்போகின்றது? இந்த ஒப்பந்தம் காசாவில் முழுமையான போரை நிறுத்துமா? தற்போது இதனுடைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றது? இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் என்ன விடயங்கள் எல்லாம் முதலாம், மூன்றாம், இரண்டாம் கட்டங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பான விரிவான தகவல்களையும், இந்த ஒப்பந்தம் தொடர்பில் காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன குடிமக்களும் இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய குடிமக்களும் என்ன சொல்லி இருக்கின்றார்கள் என்ற விடயங்களையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் நடைபெறும் யுத்தம் இது பாலஸ்தீன விடுதலை சார்ந்து ஒரு நீண்ட நெடிய வரலாற்றை கொண்ட காசா யுத்தம். தற்போது அக்டோபர் 7 தாக்குதல் முதல் தொடர்ச்சியாக இந்த யுத்தம் குறித்த பதிவுகளை தினசரி akilam ஊடகத்தில் நாங்கள் பகிர்ந்து வருகின்றோம். akilam ஊடகத்தில் இருக்கக்கூடிய அன்பு நிறைந்த நண்பர்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு இந்த யுத்தம் குறித்து அதிகமான புரிதல் இருக்கும் என நினைக்கின்றோம். ஏனெனில் நாங்கள் தினமும் அக்டோபர் 7 முதல் இந்த 15 மாத காலமாக காசா யுத்தம் குறித்து பேசி வருகின்றோம். இந்த நிலையில் காசா யுத்தத்தில் குறிப்பாக அக்டோபர் 7 இஸ்ரேலுக்கு ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தாலும் கூட அந்த தாக்குதல் ஒரு மூச்சு திணறலால் பாலஸ்தீனத்தில் நடத்தப்பட்ட அடக்குமுறைகள், கொடூரங்கள், தொடர்ச்சியான கைதுகள், சுற்றி வளைப்புகள், கொலைகள், கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரேலினால் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசத்தினால் ஏற்பட்ட வெகுண்டெழுந்த கோபமாகத்தான் அந்த அக்டோபர் 7 தாக்குதல் நடைபெற்றது. அது ஒரு பாலஸ்தீனர்களின் மூச்சு திணறலால் ஏற்பட்ட ஒரு சம்பவம் என ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் கூட ஒரு இடத்தில் ஒரு பதிவை மேற்கொண்டிருந்தார். உண்மையில் பாலஸ்தீனர்களுடைய நீண்ட நெடிய பாலஸ்தீன விடுதலைக்கான வரலாற்றிலே இந்த தாக்குதல் என்பது இஸ்ரேலின் உடைய மிக கனதியான அடக்குமுறைகளுக்கு எதிராக நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலாக பார்க்கப்பட்டது. இருந்த போதிலும் அதன் பின்னர் அந்த தாக்குதலை காரணமாக கொண்டு இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் மிக கொடூரமான தாக்குதல். உலகில் எந்த ஒரு நாடும் செய்யாத யுத்த விதிமுறைகளை மீறி, யுத்த தர்மங்களை மீறி, அடிப்படை மனிதநேய பண்புகளை மீறி அங்கிருக்கும் லட்சக்கணக்கான மக்களுக்கு தண்ணீர், குடிநீரை நிறுத்தி, மருத்துவத்தை நிறுத்தி, சுகாதார பொருட்களை நிறுத்தி, அவர்கள் அன்றாடம் உண்ணக்கூடிய உணவை நிறுத்தி, வைத்திய சேவையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வைத்திய சாலைகளை நிர்மூலமாக்கி மிக கொடூரமான போர். அங்கிருக்கக்கூடிய குடியிருப்புகள், பாடசாலைகள், இடம்பெயர்ந்தவர்கள் தங்கியிருக்கக்கூடிய முகாம்கள், வைத்தியசாலைகள், செஞ்சிலுவை சங்கம், ஐநாவின் உடைய தொண்டு பணியாளர்கள் தங்கியிருக்கக்கூடிய இடங்கள், இடம்பெயர்ந்தவர்களுக்கு உணவை வழங்கக்கூடிய இடங்கள், நோயாளிகள் கொண்டு செல்லக்கூடிய ஆம்புலன்ஸ் வண்டிகள் என ஒரு கண்மூடித்தனமான தாக்குதல். 15 மாத காலமாக இஸ்ரேல் மேற்கொண்ட இந்த தாக்குதலில் ஏறக்குறைய 46,700 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய 50,000 இந்த எண்ணிக்கை கடந்து செல்லும் என்பதுதான் யதார்த்தம். ஏனெனில் பல இடங்களில் மீட்பு பணியாளர்களால் கட்டிடங்களுக்குள் இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டவர்களுடைய உடலங்களை மீட்க முடியவில்லை. ஏனெனில் அங்கு தொடர்ச்சியாக குண்டுவீச்சு இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. மறுபுறத்தில் அவர்களிடம் சரியான உபகரண வசதிகள் இல்லை. மேலும் இஸ்ரேலிய இராணுவம் அந்த பிரதேசங்களில் மீண்டும் வான்வழி தாக்குதலை நடத்தினால் மீட்பு பணியாளர்களே பலர் கொல்லப்பட்டிருந்தார்கள். இதன் காரணமாக பல ஆயிரக்கணக்கானவர்கள் காணாமல் போனவர்கள் என்ற ஒரு பட்டியலுக்குள் வருகின்றார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது 50,000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் 1/3 பங்கு குழந்தைகள், பெண்கள், நோயாளிகள், வயதானவர்கள், மருத்துவமனையில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த நோயாளிகள் என பல திரட்டப்பட்டவர்களும் ஈவிரக்கமின்றி இஸ்ரேலினால் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். காசா என்பது மனிதர்கள் வாழ முடியாத ஒரு பகுதியாக அங்கிருக்கும் கட்டடங்கள் அனைத்தும் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கின்றன. அங்கிருக்கும் குடிநீர் வசதி, சுகாதார வசதி, மருத்துவமனை வசதி, தெருக்கள், ரோடுகள், உள்ளே செல்லக்கூடிய குறுக்கு தெருக்கள், அதாவது சந்துகளில் இருக்கக்கூடிய தெருக்கள் கூட புல்டோசர்கள் கொண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினால் கிளறி எறியப்பட்டிருக்கின்றன. ஏறக்குறைய மனிதர்கள் வாழ முடியாத ஒரு மிக கடினமான ஒரு சூழ்நிலையை இஸ்ரேல் திட்டமிட்டு ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையில் லட்சக்கணக்கான மக்கள், ஏறக்குறைய 2.4 மில்லியன் மக்கள், 24 லட்சம் மக்கள் அகதிகளாக காசாவுக்குள்ளேயே மாறி மாறி வடக்கு காசா, மத்திய காசா, தெற்கு காசா, ரஃபா பிரதேசம், கான்யூனிஸ் என மாறி மாறி அவர்கள் தங்களுடைய உயிரை கையில் பிடித்து கொண்டு இஸ்ரேலினுடைய தாக்குதலில் தப்பிப்பதற்காக அவர்கள் பட்டு வரக்கூடிய துன்பங்கள் கொஞ்சம் நஞ்சம் என்று சொல்லிவிட முடியாது. இது ஒரு மிகப்பெரிய மனித பெருவலி. இந்த நிலையில்தான் தற்போது ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஏற்படுத்தப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் இந்த சூழ்நிலைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து விடுமா என்று ஒரு மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. இது நிரந்தரமான ஒரு போர் நிறுத்தமாக பாலஸ்தீனத்தில் ஒரு அமைதியை கொண்டு வரக்கூடிய, காசாவில் ஒரு அமைதியை கொண்டு வரக்கூடிய ஒப்பந்தமாக இல்லாவிட்டாலும் கூட மிகப்பெரிய மூச்சு திணறலில் இருக்கக்கூடியவன், தண்ணீரில் அமிழ்ந்து கொண்டு மூச்சு திணறி சமுத்திரத்தில் செல்லக்கூடியவன் எங்காவது ஒரு துரும்பாக ஒரு துருப்புச்சீட்டை பிடித்து கொண்டு மேலெழுவதைப் போல ஒரு மூச்சு திணறி இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களுக்கு சற்று ஆசுவாசப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு இடைவெளியை வழங்கும் என்பது ஒரு நம்பிக்கை மிகுந்த விடயமாக இருக்கிறது. இருந்த போதிலும் இன்னமும் இது அமுலுக்கு வரவில்லை.
எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை 19ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என கூறப்படுகின்றது. கத்தார் மற்றும் அமெரிக்கா இஸ்ரேலும் இதற்கு சம்மதித்து விட்டார்கள். ஹமாஸ் தரப்பும் சம்மதித்து விட்டார்கள். ஞாயிற்றுக்கிழமை ஒப்பந்தம் அமலுக்கு வரும் என்று கத்தாருடைய பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி தெரிவித்திருக்கின்றார். இந்த போர் நிறுத்தம் காசாவில் நடைபெறும் சண்டையை நிறுத்தும், பாலஸ்தீன மக்களுக்கு அவசியமான மனிதனை என்றால் அங்கு உணவு செல்வது தடுக்கப்பட்டது, குடிநீர் செல்வது தடுக்கப்பட்டது, மருந்துகள் செல்வது தடுக்கப்பட்டது, வைத்தியர்கள் உள்ளே செல்வது கூட தடுக்கப்பட்டது. ஏறக்குறைய ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையாக காசா மாற்றப்பட்டிருந்தது. இந்த அடிசாவில் இருக்கக்கூடிய பலரும் தங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் நவம்பர் மாதம் பெற்றுக்கொண்ட மிகப்பெரிய வெற்றியின் காரணமாக ஏற்பட்டிருப்பது தான் இந்த போர் நிறுத்தம். தான் ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்பே குறிப்பிட்டிருந்தேன், நான் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டால் காசா போரையும் உக்ரைன் போரையும் நிறுத்துவேன், எல்லா போர்களையும் அமைதிக்கு கொண்டு வருவேன் என தெரிவித்திருந்தேன் என ட்ரம்ப் இந்த விடயத்திற்கு தான் பொறுப்பேற்றுக் கொள்வதற்கு ஒருபுறம் உரிமை கோர, மறுபுறத்தில் ஜோ பைடனோ என்னுடைய நீண்ட முயற்சிகளின் பலனாகத்தான் இந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கின்றது, என்னுடைய ஆட்சியின் இறுதி காலத்தில் இந்த போர் நிறுத்தத்தை நான் ஏற்படுத்திவிட்டு செல்வதில் நிறைவடைகின்றேன் என அவர் தன்னுடைய பங்குக்கு உரிமை கொண்டாடும் போட்டி தற்போது ட்ரம்புக்கும் ஜோ பைடனுக்கும் இடையில் ஆரம்பித்திருக்கின்றது. அதே போல பல்வேறுபட்ட தரப்புகள் கத்தார், எகிப்து போன்றவர்களும் இதில் மிகப்பெரிய பங்காளிகளாக இருந்தார்கள். ஆனால் இத்தனை மக்கள் அங்கு கொல்லப்படும் பொழுது, இத்தனை லட்சம் மக்கள் அகதிகளாக்கப்படும் பொழுது அதற்கு பொறுப்பேற்காத ட்ரம்போ ஜோ பைடனோ இந்த சமாதான ஒப்பந்தத்திற்கு நாங்கள் தான் பொறுப்பென நான் நீ என்று தற்போது அறிக்கைகளை விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஈரான் வெளியிட்டிருக்கக்கூடிய பிந்தைய அறிக்கையில் காசா போர் நிறுத்தத்தை பாலஸ்தீனத்திற்கு கிடைத்த வெற்றி என ஈரான் பாராட்டியிருக்கின்றார்கள். ஈரானின் புரட்சிகர காவலர் படையினுடைய தளபதி இஸ்ரேலுக்கு இது ஒரு தோல்வி என்றும் ஹமாஸையும் பாலஸ்தீனத்தையும் நிர்மூலமாக்குவோம் என்று சபதம் செய்து காசாவில் களமிறங்கிய இஸ்ரேல் தற்போது ஹமாஸிடம் முழுமையாக வெற்றி பெற முடியாமல் ஒரு தோல்வி பயத்திலே அவர்கள் இந்த போர் நிறுத்தத்துக்கு வந்திருக்கின்றார்கள். இந்த வெற்றி பாலஸ்தீனத்திற்கு தெளிவான வெற்றி, கொடூரமான சியோனிச ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி என தெரிவித்திருப்பதுடன் இந்த நேரத்திலே காசாவில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்களுக்கும் ஈரானிய நாடாளுமன்றத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கின்றது. 15 மாதங்களை கடந்தும் துணிச்சலான எதிர்ப்பு தான் சியோனிச ஆட்சி அதன் மூலோபாய இலக்குகளை அடைத்து தவறி இருப்பதுடன் பாலஸ்தீன மக்களின் உடைய ஆத்மார்த்தமான அவர்களுடைய ஓர்மம்தான் இங்கு வெற்றியடைந்திருக்கின்றோம். இனி பாலஸ்தீன மக்களின் காயங்களை குணப்படுத்தவும் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கும் பாலஸ்தீனத்தை கட்டியெழுப்பவும் இந்த உலகம் செயல்பட வேண்டும் என ஈரான் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக அந்த கருத்துக்களில் பல உண்மைகள் இருக்கின்றன. ஏனெனில் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தை மீண்டும் கட்டி எழுப்புவது என்பது சாதாரணமான விடயம் கிடையாது. அங்கு அனைத்துமே தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்றை கொண்டு வந்துவிட்டு அதற்கு நான் நீ என்று உரிமை கோருவதற்கப்பால் அந்த மக்கள் மீள வாழ்வதற்குரிய வசதிகள் அங்கே செய்து கொடுக்கப்பட வேண்டும். மீண்டும் பாலஸ்தீன தாயகத்தில் அந்த மக்கள் தங்களுடைய சொந்த நிலங்களில் நிம்மதியாக வாழ்வதற்குரிய ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் பலருடைய இன்றைய கருத்தாகவும் இங்கே இருக்கின்றது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் போரினால் ஏற்பட்ட அதிகப்படியான பாதிப்பை சரி செய்வதே முதல் வேலை, போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டு விட்டது என்று நாம் அனைவரும் அமைதியாக இருப்பதனால் எந்த பலனும் கிடையாது. பாலஸ்தீனர்களுக்கான அனைத்து உதவிகளையும் மேலும் அதிகரிக்க ஐக்கிய நாடுகள் சபை தயாராக இருப்பதான ஒரு நல்ல விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் ஐநா சபை மீது பல விமர்சனங்கள் இருந்தாலும், பல குறைகள் இருந்தாலும், பல கவலைகள் கோபங்கள் நமக்கு இருந்தாலும் கூட இந்த அன்டோனியோ குட்ரஸ் ஆரம்பம் முதலே பாலஸ்தீன மக்கள் படுகொலை செய்யப்படுவது நிறுத்தப்பட வேண்டும், அங்கே காசாவில் சிக்கி இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கான உணவு, குடிநீர், மருத்துவ வசதிகள் கொண்டு சென்று சேர்க்கப்பட வேண்டும் என்பதற்கு மிகப்பெரிய அளவில் குரல் கொடுத்து வந்த ஒரு நபர் என்பதையும் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஐநாவினுடைய பணியாளர்களை நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த 15 மாத காலப்போரில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பதும் ஒரு மேலதிகமான உங்கள் ஞாபகத்திற்காக அதை நினைவுகின்றோம். ஒரு கட்டத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்த அன்டோனியோ குட்ரஸ் தங்கள் நாட்டுக்குள் நுழைவதற்கு விசா கொடுக்க மாட்டோம் என இஸ்ரேல் கூறியிருந்ததெல்லாம் நாங்கள் பார்த்திருந்தோம். அவர் இந்த நேரத்தில் ஐநா முழு மூச்சாக பாலஸ்தீன மக்களுக்கு உதவுவதற்கு தயார் நிலையில் இருப்பதான ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கின்றார். எனவே 24 லட்சம் மக்கள் சிதறிந்திருக்கின்றார்கள், 50,000க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எஞ்சியிருக்கும் மக்கள் எவ்வாறு மீண்டும் தங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கப் போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த போர் நிறுத்தத்தில் கத்தாரினுடைய பிரதமர் வெளியிட்ட அறிக்கையில் 6 வார கால முதல் கட்ட போர் நிறுத்தம் தொடங்குவதற்கு முன்பாக இருபுறத்திலும் அமைதியை கடைபிடிக்க வேண்டும், அதாவது போரை நிறுத்த வேண்டும், இஸ்ரேலும் தாக்குதல்களை நடத்தக்கூடாது, ஹமாஸ் தரப்பிலும் எந்த தாக்குதல்களையும் நடத்தப்பட மாட்டாது. இந்த போர் நிறுத்தத்தின் முதல் கட்டமாக பெண்கள், குழந்தைகள், நோயாளிகள், முதியவர் உட்பட 33 பணைய கைதிகளை விடுதலை செய்வதாக ஹமாஸ் அறிவித்திருக்கின்றார்கள். அதற்கான பட்டியலையும் மத்தியஸ்தம் செய்யக்கூடிய எங்களிடம் அவர்கள் கையளித்து விட்டார்கள். அதற்கு ஈடாக இஸ்ரேலின் சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கும் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன கைதிகள் முதல் கட்டமாக விடுவிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதனை அடுத்து மக்கள் அதிகமாக வாழும் காசாவின் பகுதிகளிலிருந்து கான் யூனிஸ் மற்றும் பல்வேறுபட்ட குடிமக்கள் பாலஸ்தீனர்கள் அதிகமாக வாழும் பகுதிகளில் இருந்து விலகி கிழக்கு திசையில், அதாவது எல்லைப்புறங்களை நோக்கி இஸ்ரேலிய இராணுவம் நகரும். இடமாற்றம் செய்யப்பட்ட பாலஸ்தீனர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்ப அனுமதிக்கப்படுவார்கள். மக்களுக்கு தேவையான உதவிகளை கொண்டு வரும் நூற்றுக்கணக்கான லாரிகள் ஒவ்வொரு நாளும் உள்ளே வருவதற்கு அனுமதி வழங்கப்படும். அவர்கள் மனிதாபிமான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு இஸ்ரேலினால் எந்த தடைகளும் ஏற்படுத்தப்பட மாட்டாது. அதனடுத்து இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் ஜனவரி 16ஆம் தேதி, அதாவது இன்றைய தினம் மீண்டும் தொடங்கும் என கூறப்படுகின்றது. இந்த போர் நிறுத்தத்தின் போது மீதமுள்ள பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டு இஸ்ரேல் படைகள் முழுவதுமாக விலகி அந்த பகுதியில் ஒரு நீடித்த அமைதி நிலவும் என்ற விடயத்தை கத்தார் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் அதில் இரண்டாம் கட்டமாக இத்தனை பணைய கைதிகள் விடுதலை செய்ய போகின்றார்கள். அந்த இரண்டாம் கட்டத்தில் இஸ்ரேல் இராணுவம் முற்றாக காசாவை விட்டு விலகப் போகின்றார்களா அல்லது குடிமக்கள் செறிவான பகுதிகளில் இருந்து விலகி அவர்கள் எல்லை பகுதிகளில் இருக்கப் போகின்றார்கள் என்ற விடயங்கள் சற்று தெளிவுபடுத்தப்படவில்லை. இது இந்த போர் நிறுத்தம் தொடர்பான பல்வேறுபட்ட ஆவணங்களில் ஆங்கிலம், அரபிக் மொழி, வேறு மொழிகளில் வந்த காசா போர் நிறுத்தம் தொடர்பான ஆவணங்களிலும் அந்த தெளிவை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்தில் குறிப்பாக மீதமுள்ள பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டு இஸ்ரேல் படைகள் முற்றாக விலக்கப்படுவார்கள் என்ற ஒரு செய்தி கூறப்பட்டிருக்கின்றது. அது உறுதியாக நடைபெற்றால் நிச்சயமாக அங்கு ஓரளவான அமைதி நிலவும் என்ற வாய்ப்புகள் மிக அதிகமாக காணப்படுகின்றது. மூன்றாவது மற்றும் கடைசி கட்ட போர் நிறுத்தத்தின் போது காசாவில் மறுகட்டமைப்பு நடைபெறும். இதற்கு பல ஆண்டுகள் ஆகலாம். மேலும் மீதமுள்ள பணைய கைதிகளின் உடல்கள் இருந்தால் அவை மீண்டும் இஸ்ரேலிடம் ஒப்படைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருப்பதாக கத்தார் பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். இவைதான் இந்த காசா போர் நிறுத்தத்தில் சொல்லப்பட்ட மிக முக்கியமான விடயங்கள். முதல் கட்டம் 33 இஸ்ரேலிய பணைய கைதிகளின் விடுதலை, அதற்கீடாக நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்களின் விடுதலை, இஸ்ரேலின் சன நெறிவு மன்னிக்க வேண்டும், பாலஸ்தீனர்களின் மக்கள் செறிவுமிக்க பகுதிகளிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் விலகி சென்று எல்லைப் பகுதிகளுக்கு செல்ல வேண்டும். அடுத்து இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் தொடர்பான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை 19ஆம் தேதி இந்த போர் நிறுத்தம் முழுமையாக அமுலுக்கு வந்தால் மட்டுமே இதை முழுமையாக நாங்கள் நம்ப முடியும் என்பதுதான் இங்கே உள்ள விடயமெனில் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் எப்போதும் நம்புவதற்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலான விடயங்களாக இருக்கின்றன. கடந்த தடவைகளையும் இவர்கள் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்துவிட்டு பின்னர் தாக்குதலை நடத்தி போர் நிறுத்த ஒப்பந்தங்களை மீறியிருந்தார்கள். இந்த நிலையில் 19ஆம் தேதி முழுமையான தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டு பணைய கைதிகளின் முதல் கட்ட தொகுதியினர் விடுதலை செய்யப்படும் போது நிச்சயமாக காசாவில் ஒரு அமைதிக்கான வழி, அமைதிக்கான மார்க்கம் ஏற்படும் என்பதுதான் அனைவருடைய நம்பிக்கையாகவும் இருக்கின்றது. எனவே இந்த இக்கட்டான நேரத்தில் போரினுடைய மிக பெரும் துயரையும் வலியையும் இழப்புகளையும் சந்தித்திருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் அந்த துயரிட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த போர் நிறுத்தமாவது காசாவில் முழுமையான ஒரு அமைதியை கொண்டு வர வேண்டும், முழுமையான நிம்மதியை கொண்டு வர வேண்டும், போரற்ற ஒரு அமைதியான பாலஸ்தீன நாட்டை உருவாக்க வேண்டும். இதற்கு இந்த ஒப்பந்தம் அடிக்கோடிடுமா என்ற கேள்விகளோடும் நம்பிக்கைகளோடும் மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.